ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று மகா சாத்த படலம். இப்படலம் பாற்கடலில் அமுதம் தோன்றல், இரு அசுரர்கள் ராகு கேது ஆதல், திருமால் மோகினி வடிவம் கொள்ளல், ஐயனாரின் தோற்றம், இந்திராணியை இந்திரன் அவரிடம் ஒப்படைத்தல் ஆகியவற்றை கூறுகிறது. முன்பொரு காலத்தில் சிவபெருமான் திருவருள் இல்லாமல் திருமால் முதலான தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது கருமை நிறமுடைய விஷம் தோன்றியது. அப்பொழுது அனைவரும் நடுங்கி அஞ்சி ஓடினர். அனைவரும் சிவபெருமானின் திருவடியை வணங்கி துதித்தனர். அவர் வருந்தாதீர் என்று கூறி தான் உண்டு அனைவரையும் பாதுகாத்தார். மேலும் பாற்கடலை கடையுங்கள் என்றவுடன் விநாயகப் பெருமானை முதலில் வழிபட்டு கடைந்ததால் பொற்குடத்தில் முழுமதி போல் அமுதம் தோன்றியது. அனைவரும் ஆரவாரம் செய்தனர். தேவர்களும் அசுரர்களும் எங்களால் வந்தது என போட்டி போட்டு பகைமை கொண்டனர். திருமால் ஒரு மோகினி என்னும் பெண் வடிவம் கொண்டு அனைவரையும் மயக்க அசுரர்கள் காமத்தால் அமுதத்தை விட்டு அவளிடம் பின்தொடர்ந்தனர். திருமால் மாய சக்தியால் எது வேண்டும் உங்களுக்கு, அதை அடைவீர்கள், நானா அமுதமா எனக் கேட்க அசுரர்கள் அனைவரும் மோகினியின் பின் சென்றனர். ஒருவர் யார் வீரனோ அவன் ஒருவனே என்னை அடைய முடியும் எனக் கூற மரக்கிளையினால் உண்டாகும் தீ மரத்தையே அழிப்பது போல் அசுரர்கள் பலர் அழிந்தனர். இரு அசுரர்கள் மட்டும் மாறுவேடம் கொண்டு தேவர்களின் கூட்டத்தில் இணைந்தனர். திருமால் அமுதத்தை தேவர்களுக்கு அளிக்கும் பொழுது இதை அறிந்து அகப்பையினால் அவர்கள் இருவரின் கழுத்தை வெட்ட, அதற்கு முன் அவர்கள் அமுதத்தை விரைவாக பருக உடல் வெட்டப்பட்டு முண்டமாகி பின் சிவபெருமானின் திருவடியை பற்றி தவம் புரிய செம்பாம்பு கரும்பாம்பு வடிவம் பெற்று சூரிய சந்திரர்களை மறைக்கும் சக்தி பெற்றனர். ராகு கேது என்னும் சிறப்பு பெயர்களையும் பெற்று 7 கோள்களில் இணைந்தனர். அனைத்து தேவர்களும் அமுதம் தந்ததால் அழகான மோகினி வடிவம் கொண்ட திருமாலை தொழுதனர். சிவபெருமானின் 4 சக்திகளுள் திருமாலும் ஒன்று ஆதலால் அதனை உணர்ந்த மிக அழகான வடிவம் கொண்டு சிவபெருமான் திருமாலிடம் செல்ல, அவர் உங்களுக்கு எத்தன்மை உடையவராயினும் பகைமையும் பற்றும் இல்லை, ஆனால் இப்பொழுது இந்த திருவிளையாடலின் காரணம் அறியவில்லை என்றார். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமான் நீயும் என்னுடைய சக்தியே எனக் கூறி தாருகாவனத்தில் முனிவர்கள் பக்கமாக பெண்ணாக சென்று அப்பொழுது கூடி பிரம்மனை உன் கொப்புளிலிருந்து படைத்தருளினாய் அல்லவா, அதுபோல் இப்பொழுதும் என்னுடன் வருவாயாக என அழைத்து செல்ல வெட்கம் அடைந்து நாவல் தீவு சார்ந்த இடத்தில் சாலமர நிழலின் இருவரும் கூடும்போது கண்டகி நதி ஓடியது. கண்டகி ஆற்றில் பொன்னிறத்தில் புழுக்கள் உள்ளும் புறமும் சக்கர உருவம் பெற்ற வஜ்ரதந்தி என்ற சக்கரத்தின் அடையாளமாக இருக்கும் பின் இறக்கும் அக்கூட்டை திருமாலாகவே கண்டு வழிபடுவர். அதுவே சாலிகிராமம் என்பதாகும். அங்குதான் ஐயனார் அவதரித்தார். சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் புதல்வனானதால் ஹரி ஹர புத்திரன் என்னும் பெயரை சூட்டினார். ருத்ரகணங்களில் சேர்ந்து பல வரங்களை அளித்தருளினார் சிவபெருமான். திருமால் காக்கும் தொழிலை செய்யும் வைகுண்டத்திற்கும் ஐயனார் தம் உலகை அரசாட்சி செய்ய அவருக்கென ஒரு உலகத்தை படைத்து அங்கு அவர் சென்றார். ஐயனார் எண்ணற்ற பூதகணத்தினருடன் எங்கும் சென்று உலகங்களில் எல்லைகளையும் இரவிலும் பகலிலும் காப்பவர் ஆனார். திருமாலால் புகழப்படுபவர், அனைத்து தேவர்களால் வழிபாடு செய்யும் தன்மையுடையவராய் ஒப்பற்ற வலிமை வாய்ந்தவராய் திகழ்பவர் அவர். அத்தகைய இயல்புடையவரை அன்பால் உன்னை பாதுகாக்க வேண்டுகிறேன் என்றான் இந்திரன். இந்திராணி அதற்கு உடன்பட்டாள். இந்திரன் ஐயனாரை துதிக்க அவர் உணர்ந்து யானையின் மேல் பூரணை புஷ்கலை என்னும் இரு தேவியருடன் இந்திரன் முன்பு காட்சி அளித்தார். திருவடிகளை வணங்கினான் இந்திரன். உனக்கு இங்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க தன் நிலைமையை கூற, இந்திராணியை இங்கு தனியாக விட்டு செல்லவும் முடியவில்லை, ஆனால் தேவர்களுக்கு உதவ வேண்டும், எனவே அவளை உங்களிடம் அடைக்கலமாக ஒப்படைக்கிறேன், பாதுகாத்தருள்வீராக என்று வேண்டினான் இந்திரன். குற்றமில்லாத உன் மனைவியை தீங்கு வந்து சேராமல் சிறப்புடன் பாதுகாப்பேன் என்று ஏற்றுக்கொண்டு தன் செண்டு என்னும் ஆயுதம் அவளை காக்கும் எனவும் கூறினார். ஐயனார் கருணையுடன், நீ கைலை மலைக்கு செல், வாட்போரில் வெற்றி பெற்ற காலன் என்னும் வீரனை வரவழைத்து இந்திராணிக்கு தீங்கு வராமல் காப்பாயாக என்று ஐயனார் கட்டளையிட்டு பாதுகாத்தார் எனக் கூறி மகா சாத்தப்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் இந்திரன் கைலை செல் படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி. அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பைக் கூரிசைத் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.